வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் காலையில் நம்ம எழுந்ததும் வெறும் வயிற்றில் சாதாரணமாக தண்ணீர் குடிக்கும் போதோ அல்லது வெது வெதுப்பான தண்ணீர் குடிக்கும் போதோ என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தான் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து காலையில் நம்ம வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து வெது வெதுப்பான தண்ணீரையோ அல்லது நார்மல் வாட்டரையோ குடிச்சோம்னா முதல்ல நடக்கக்கூடிய ப்ராசஸ் என்னென்னா அது நம்மளுடைய உடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். உலகில் உயிரினத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் இன்றியமையாதது அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால தான் நம்மளுடைய வள்ளுவர் தாத்தா கூட என்ன சொல்லியிருக்காருன்னா நீர் இன்றியமையாத உலகுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உணவுக்கு இடையிலோ அல்லது உணவு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமோ உப்பு சத்து இருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அப்புறம் நம்ம சோர்வாக ஃபீல் பண்ணும்போது, பயப்படும் போது, தாகம் ஏற்படும் போதெல்லாம் நம்ம தண்ணீர் குடிச்சிக்கிட்டு தான் இருக்கோம். தண்ணீர் அப்படின்றது நம்மளுடைய உடலினுடைய எந்த ஒரு இணைந்த ஒரு பார்ட் அப்படின்னு தான் வச்சுக்கணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா தண்ணீர் இல்லாமல் நம்ம கிடையாது. இப்போ நம்மளுடைய உடலில் தண்ணீரினுடைய சதவீதம் வந்து அதிகமாக இருக்கணும். இப்போ ஜப்பானியர்களுடைய பாரம்பரியமாக அவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா காலையில் நம்ம அவங்க எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீர் தான் வந்து குடிப்பாங்க. அதுவே அவங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், கொழுப்பு இல்லாமல் இருக்கிறதுக்கும், சருமம் புத்துணர்ச்சியாக இருக்கும், நீண்ட நாட்கள் ஆயுளோடு அவங்க வாழ்ந்ததுக்கும் காரணமே அதுதான். இப்போ நாம் அந்த முறைகளை வந்து பின்பற்றணும் அப்படின்னா காலையில் வெறும் வயிற்றில் முதல்ல ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணீரோ அல்லது நார்மலான தண்ணீரோ குடிக்கும்போது என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் கிடைக்குது, விட்டமின்ஸ் மினரல்ஸ் எப்படி கிடைக்குது, எதன் மூலமாக இந்த நன்மைகள்லாம் ஏற்படுது அப்படின்னு விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உணவு விரைவாக ஜீரணமாகுவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போ நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் எடுத்துக்கொண்டாலும் அந்த தண்ணீர் வந்து உங்களுடைய உடலை நீரேற்றமாக வைக்கும், உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். இப்போ நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியோ அல்லது உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமோ வாய் கொப்பளித்து அந்த உணவு துணுக்குகளையும் சேர்த்து நீங்கள் விழுங்கி தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா அதுதான் அறிவியல் முறைப்படி சிறந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய ஒரு முறை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் குடிக்கும் பொழுது அந்த தண்ணீர் உங்களுடைய உணவு செரிமானத்திற்கு ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானம் ஆகிறதுக்கும், உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படுவதற்கும், மீதம் இருக்கக்கூடிய கழிவுகளை உடலிருந்து வெளியேற்றுவதற்கும் அந்த தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். அதனால் விரைவாக ஜீரணமாகணும்னா தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியமாக தான் இருக்குது. இன்னும் குறிப்பாக ஒரு படி நீங்கள் மேலே போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் வந்து உங்களுடைய உணவுகளை செரிக்க வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும், அமிலங்கள் வந்து சுரக்குவதற்கு ஹெல்ப் பண்ணும். இன்னும் பார்த்தீங்கன்னா உணவுகள் செரிக்காமல் ஏதாவது அஜீரணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னா அதையும் க்யூர் பண்ணிடும். உணவுகள் செரித்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் வெளியேற்றப்படுவதில்லை. இப்போ மலமெல்லாம் நம்மளுடைய குடல்களை இறுகி போயிருக்கோம்னா அதை சரி பண்ணுறதுக்குமே தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்மளுடைய அந்த உயிர் வேதியியல் செயல்பாட்டை சுமார் இருபத்தஞ்சு சதவீதம் அதிகரிக்கக்கூடியது தண்ணீர் தான். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும் அப்படின்னா தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இப்போது நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும்னா முதல்ல நம்ம அதிக கலோரிகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்வதை ஸ்டாப் பண்ணணும். அப்படின்னா நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா காலையில் உணவுகளை சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல அதிகமாக தண்ணீர் குடிச்சிடணும். நமக்கு தாகம் அடங்குற வரைக்கும் தண்ணீர் குடிச்சிட்டோம் அப்படின்னா அதிகமாக நம்ம சாப்பிட்றதை வந்து விரும்ப மாட்டோம். அப்போ அதிக கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளாமல் குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய ஜூஸஸ், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய ஃபுட்ஸை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவே நம்மளுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி அதிக கொழுப்புகள் முதல்ல சேராமல் தடுக்கிறதால வெயிட் வந்து இன்னும் இன்னும் அதிகமாயிட்டே போகாது.
தண்ணீர் என்ன பண்ணும் அப்படின்னா அது நீர் சத்து கொண்டு இருக்கு. ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா ஏற்கனவே நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். கொலஸ்ட்ரால்ஸை வந்து எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணிடுறதால நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவாக அதுவும் ஆரோக்கியமான முறையில் நம்மளுடைய உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு தண்ணீர் ஹெல்ப் பண்ணும். கட்டுடல் மேனியை கூட நம்ம வந்து பெற முடியும். குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் நீங்கி போவதற்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். வெறும் வயிற்று தண்ணீர் குடிக்கிறதால குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எளிதில் வெளியேறும். தினமும் நம்ம தொடர்ந்து ஒரே டைமில் தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னாலும் அந்த காலையில் வெறும் வயிற்றில் வெது வெதுப்பான தண்ணீரோ அல்லது வந்து நமக்கு நார்மல் வாட்டரோ குடிக்கிறோம் அப்படின்னாலும் தினமும் ஒரே நேரத்தில் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வெளியேறிடுச்சு அப்படின்னா பல பிரச்சனைகள் மறைஞ்சிரும். ஏன்னா இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், குடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள், உடலில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள், கழிவுகளால தான் நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அது வெளியேறிடுச்சு அப்படின்னாலே நமக்கு எந்த நோயுமே வராது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நம் உடலினுடைய திரவ சமநிலையை பராமரிக்கிறதுக்கு தண்ணீர் அவசியம். நீர் சத்து இருந்திருக்கக்கூடிய உடலாக நம்ம இருக்கணும். அப்போ தான் வறட்சியெல்லாம் ஏற்படாது. ஸோ இப்போ வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கும் போது இம்யூன் பவர் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். இது பல்வேறு நோய் தொற்றுகள் மற்றும் நோய்களிலிருந்து உடலை பாதுகாக்குது. நாள் முழுவதுமாகவே தொடர்ந்து நம்ம தண்ணீர் குடிக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக நம்ம தண்ணீர் குடிக்கக்கூடாது. மூணு லிட்டருக்கும் அதிகமாக தாகம் எடுக்கும் போது நம்ம தண்ணீர் குடிக்கலாம். தாகம் அடங்கிடுச்சுன்னா தண்ணீர் குடிக்கிறதை நிறுத்திக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த அளவு வந்து மாறுபடும். ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தப்படும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். நலமாக இருக்கலாம். ஒற்றை தலைவலியை குறைக்கக்கூடியது தண்ணீர். அடிக்கடி ஒற்றை தலைவலி வருவதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா உடலில் நீர் பற்றாக்குறை தான் முக்கிய காரணம். நீரிழப்பு ஒற்றை தலைவலியை தூண்டும். ஸோ வெறும் வயிற்றில் நீங்கள் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக அல்லது அன்றைய நாளில் நீங்கள் வந்து வறட்சியே இல்லாமல் தொடர்ந்து தண்ணீர் குடிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு ஒற்றை தலைவலி வந்து இருக்காது. நீர் சத்து குறைபாட்டு நீங்கி தலைவலி பிரச்சனையும் நீங்கிடும், கடுமையான ஒற்றை தலைவலியும் நீங்கிடும். ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. அந்த ஸ்ட்ரெஸ், டென்ஷன் ப்ராப்ளம், மன அழுத்தம் இது எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. உங்கள் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், அதாவது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய கல்லீரலில் படிந்திருக்கக்கூடிய கழிவுகள், நச்சு கிருமிகள் அதெல்லாமே வந்து நீங்கள் டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு என்ன அகற்றுறதுக்கு வந்து தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிச்சிங்க அப்படின்னா பசி உங்களுக்கு அதிகரிக்கும். காலையில் வயிற்றில் வந்து உணவு இல்லை. ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் தண்ணீர் குடிக்கிறது குடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஊக்குவிக்கும். அப்போ வந்து அது வயிறையும் குடலையும் சுத்தப்படுத்துறதால உடனே வந்து உங்களுக்கு பசியின்மையெல்லாம் ஏற்படாது. பசி கரெக்டான டைமுக்கு எடுக்க ஆரம்பிக்கும். கரெக்டான டைமில் உணவுகளை சாப்பிடுவீங்க. ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும், கழிவுகள் வெளியேற்றப்படும், ஆரோக்கியமாக நீங்கள் இருக்கலாம். இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் பசி எடுக்கும் போது கரெக்டாக நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சதால் அந்த அல்சர் பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து இருக்காது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த எபிலிட்டி, அந்த தூண்டக்கூடிய மனநிலை உங்களுக்கு வரும். கழிவுகள் எல்லாமே உங்களுக்கு முறையான அளவில் அகற்றப்படும். சருமத்திற்கு மிகவும் நன்மை செய்யக்கூடியது தண்ணீர். ஸோ இப்போ நீங்கள் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதால சருமத்திற்கும் பல நன்மைகள் கிடைக்கும். இதன் மூலம் சருமம் இயற்கையான நிறத்தை பெற்று பிரகாசமாக மாறும். அழுக்கு காரணமாக கரைகள் மற்றும் கீறல்கள் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு மெதுவாக மறைஞ்சிரும். நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளும் போது குறைபாடு அற்ற மற்றும் பளபளப்பான சருமத்திற்கு தினமும் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறதை நம்ம வழக்கமாக்கிக்கணும். ஏன்னா சருமம் வந்து நமக்கு நீரேற்றமாக எப்போதுமே இருக்கணும். நம்மளுடைய உடலில் வறட்சி தென்பட்டுச்சுன்னா அதன் மூலமாக சருமங்களிலும் வறட்சி ஏற்படும். அந்த மாதிரி இல்லாமல் போதுமான அளவுக்கு நீர் சத்து இருந்திருக்கக்கூடிய, நீரேற்றம் இருக்கக்கூடிய உணவு உடலாக நம்ம மாற்றிக்கணும். அப்போ தான் சருமங்களிலும் சுருக்கம் தென்படாது, இளமையான தோற்றமோடு நம்ம இருக்கலாம். நம்ம சருமத்தில் கரைகள், கீறல்கள், அழுக்குகள், கோலோஜன் உற்பத்தி தடைபடுவது இதெல்லாம் ஏற்படுதுன்னா நீர் சத்து பற்றாக்குறையால் ஏற்படும். அப்போ அந்த மாதிரி இல்லாமல் போதுமான அளவு நம்ம தண்ணீர் குடித்தோம் அப்படின்னா சருமத்திற்கு அது மிகவும் நன்மை பயக்கும். நம்ம வந்து அந்த கலர் சேஞ்ச் ஆகணும் அப்படின்றது வந்து கிடையாது. கருப்பாக இருக்கிறவங்க வந்து கலராக மாறணும் அப்படின்னு கிடையாது. எப்படி யாராக இருந்தாலுமே ஸோ அவங்களுக்கு வந்து அந்த கலையான ஒரு முக தோற்றம் கிடைக்கும். முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் என எதுவுமே அவங்களுக்கு வந்து இல்லாமல் சருமம் அழகாக இருக்கும். புற்றுநோய் அபாயத்தை குறைக்கக்கூடியது தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது பெருங்குடலில் சேரக்கூடிய அசுத்தங்களை வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல் இயக்கத்தினுடைய விளைவாக குடல் ஆரோக்கியமாகிறது மற்றும் நீண்ட காலத்திற்கு பெருங்குடல் புற்றுநோய்க்கான வாய்ப்புகள் வந்து குறைக்கப்படுது. பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்கள் இது எல்லாமே ஆபத்தான நோய்கள். இது இரண்டையுமே நீங்கள் காலையில் தண்ணீர் குடிப்பதன் மூலமாக உங்களால் தடுத்து கொள்ள முடியும். ஸோ அந்த குடல் ஆரோக்கியம் மேம்படும். அதன் மூலமாக உங்களுக்கு அந்த குடல்களில் எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களும் இல்லாமல் நலமாக இருக்கலாம். செரிமானம் ஆற்றலாக உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய உடல் வந்து உடனடியாக எனர்ஜி பெறணும், சக்தி பெற முடியும் அப்படின்னா நீங்கள் தண்ணீர் எடுத்துக்கொள்ளலாம். இப்போ காலையில் நீங்கள் சோர்வாக உணர்ந்தீங்கன்னா உடனடியாக ஒரு கிளாஸ் வெதுவெதுப்பான தண்ணீரை வந்து நீங்கள் குடிக்கலாம். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்கிறது ரத்த சிகப்பணுக்களினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க தூண்டும். அதிக ஆக்சிஜனோட அதிக அளவு ஆக்சிஜனை வந்து உடலினுடைய அனைத்து உறுப்புகளுக்கும் கொண்டு போகும். ஸோ அப்படி செய்வதன் மூலமாக அன்றைய நாட்கள் முழுவதுமாகவே நீங்கள் செய்யக்கூடிய வேலையை சுறுசுறுப்பாக ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியை செய்வீங்க. எந்த விதமான தங்கு தடையும் சோர்வும் மனச்சோர்வும் மன அழுத்தமும் இல்லாமல் உங்களுடைய உடல் வந்து சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அதுக்கு வேண்டிய அந்த ஹீமோகுளோபினுடைய அளவை கரெக்டான லெவலுக்கு உங்களுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் ரெட் பிளட் செல்ஸ் வந்து உங்களுக்கு மேம்படுத்தக்கூடியது நீங்கள் குடிக்கக்கூடிய தண்ணீர் தான். ஸோ அப்போ அந்த எனர்ஜியை எப்போதுமே செயல்படுவதற்கெல்லாம் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடி ஆரோக்கியத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது தண்ணீர். வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிச்சு வந்தோம் அப்படின்னா முடிக்கு தேவையான விட்டமின்கள் மற்றும் சத்துக்கள் வந்து கிடைக்கும். உடலில் நீர் சத்து குறைவாக இருந்துச்சுன்னா அது வந்து நம்மளுடைய உடலில் வறட்சியை ஏற்படுத்தி முடியையுமே வந்து சேதப்படுத்தும். மயிர்கால்கள் வரைக்குமே அது வந்து உடைய வைக்கிறதாக மாறிடும். எளிதில் வந்து முடி கொட்ட ஆரம்பிச்சிடும். இது நடக்காமல் தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிக்க வேண்டியது அவசியம். நீர் சத்து குறையாமல் உங்களுடைய உடலை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒரு நாளைக்கு மூணு லிட்டருக்கும் குறைவாக தண்ணீர் குடிக்காதீங்க. மூணு லிட்டருக்கும் மேலே உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணீர் குடிங்க. அப்போ தான் முடியினுடைய வேர்க்கால்கள் வரைக்குமே நீர் சத்து கிடைத்து முடி வந்து போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து பெற்று அடர்த்தியாக கருகருவென்று வளர ஆரம்பிக்கும். ஸோ இந்த அளவுக்கு நன்மைகளை பெறணும் அப்படின்னா அந்த உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நன்மைகள் கிடைக்கிறதுக்கு தண்ணீர் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணீர் இல்லாமல் நீங்கள் நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்காது. தண்ணீரை வந்து வீணாக்காமல் நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கொண்டு பலவேறு பல்வேறு நோய்கள் வந்து ஏற்படாமல் ஆரோக்கியமாக முறை தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அந்த நன்மைகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.